ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு குணம் நிகழ்ச்சியில நாம பார்க்கக்கூடிய குணம் அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுதல். இந்த உலகம் அப்படிங்கிற ஒரு நாடக மேடையில ஆளுக்கு ஒரு ரோல் கிடைச்சிருக்கு. அவங்க அவங்க அந்தந்த ரோலை நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதை எப்போ அக்செப்டன்ஸோட ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோட ஏற்றுக்கொள்கின்றோமோ அப்ப நம்மளுக்குள்ள அந்த அட்ஜஸ்ட்மெண்ட், அனுசரித்து செல்லும் தன்மை வரும். ஆனா சில நேரங்கள்ல ஃபேமிலியில ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணம் எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. அந்த எக்ஸ்பெக்டேஷன் பூர்த்தி ஆகாத டைம்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி குறைஞ்சு போயிடுது. ரெண்டாவது, உண்மையான அன்பு குறைஞ்சி போனதுனாலையும் இந்த அக்செப்டன்ஸ் வர்றது கிடையாது. ஒரு தாய்க்கு 4 விதமான குழந்தைங்க இருந்தாலும் 4 பேரையுமே அவங்க ஏற்றுக்கொள்கின்ற தன்மை இருக்கிறதுனால எல்லாரோடும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாரோடும் அட்ஜஸ்ட் பண்றதுக்கு அந்த ஆன்மீக அன்பு தேவைப்படுது. அது மட்டும் இல்லாம நாம ப்ராப்ளம் வேற மனுஷங்க வேறன்னு பிரிச்சு பார்க்கவும் கத்துக்கணும். சில சமயம் சில மனிதர்கள் ப்ராப்ளம் பண்றாங்க அப்படின்னா வேற பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், அதாவது சுப பாவனை நாம வைக்கும் பொழுது அது அவங்களுக்கு ரீச் ஆச்சு அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை கூட சரி பண்ணிக்கலாம். நம்மளுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் மூலமா நம்ம வைக்கக்கூடிய குட் விஷஸ், சுப பாவனை வேலை செய்யும். ஆனா கொஞ்சம் ஸ்லோவா வேலை செஞ்சாலும் நல்ல முறையில வேலை செய்யும். அப்ப அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பவர் நம்மளுக்குள்ள வரும். இப்ப சில விஷயங்களை மாற்றக்கூடிய விஷயமா இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். மாற்ற முடியாத விஷயங்களை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வேண்டும். சில விஷயங்களை மாற்ற முடியாது அப்படின்னா அது அக்செப்டன்ஸ் பவர் வேணும். அந்த அக்செப்டன்ஸ் பவர் இந்த ராஜயோக தியான பயிற்சினால கண்டிப்பா கிடைக்குது. இப்ப பொறுமையா இருக்கிறது ஒரு சக்தி அப்படின்னா அதனுடைய ரிலேட்டட் சக்தி ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி. எப்ப நாம பொறுமையா இருக்கிறோம் அப்படின்னா பாதி கிணறு தாண்டி இருக்கோம். ஆனா மீதி கிணறு தாண்டணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த அக்செப்டன்ஸ் பவர் ரொம்ப முக்கியமா இருக்கு. எப்ப நாம எல்லாரையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்துருதோ, அதுக்கப்புறமா வந்து மத்தவங்க கிட்ட போயிட்டு நம்ம புலம்ப மாட்டோம். இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த நேரத்துல நம்ம அமைதியா இருக்கிறோம். அது பொறுமையா இருக்கிறது நல்ல விஷயம்தான். அடுத்து அது கண்டினியூ ஆகாம பாத்துக்கிறதும் நம்ம கையில இருக்கு. அதுக்கு இந்த அக்செப்டன்ஸ் பவர் வேணும். ஒரு முறை வந்து ஒரு சகோதரி, அவங்க வந்து புதுசா கல்யாணம் ஆயிட்டு போயிருக்காங்க. ஆனா அவங்க மாமியார்னால ஏதோ பிரச்சனை. அத வந்து அவங்களால அந்த நேரத்துல பொறுமையா இருந்துட்டாங்க. ஆனா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் சொல்லிட்டாங்க. அவங்களோட ஃப்ரெண்டோட அம்மாவும் இவங்களும் ஃப்ரெண்டு, அவங்க மாமியாரும். ஒரு முறை வந்து அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ அந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி உங்க மருமகள்கிட்ட அன்பா நடந்துக்கோங்க, இந்த மாதிரிலாம் அவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்க, கஷ்டப்படுறாங்க. ஆனா அது அவங்களுக்கு தெரியாது. இவங்க சொன்னதுனால என்ன ஆயிடுச்சுன்னா பிரச்சனை அதிகமாயிடுச்சு. அவங்க பொறுமையா இருந்தாங்க, அப்படியே இருந்துட்டு இருந்திருக்கலாம். அவங்க மற்றவங்க கிட்ட போயிட்டு அந்த மனக்குறைகளை ஷேர் பண்ணும்போது அது வந்து அவங்க கேட்குறவங்க என்ன பண்றாங்கன்னா, அதை கொஞ்சம் கண்ணு மூக்கு காதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் வச்சு வேற சொல்றாங்க. அது ஒரு 4 பேருக்கு பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப யாரு பிரச்சனை கிரியேட் பண்ணாங்களோ அவங்களுக்கு வரும் பொழுது அவங்க வந்து அதை பெருசு பண்ணிடுறாங்க. சின்ன விஷயம் பெருசாகிறதுக்கு கூட காரணம் வந்து இந்த அக்செப்டன்ஸ் பவர் குறையிறதுனால. அதனால இந்த அனுசரித்து செல்லக்கூடிய சக்தி வந்து கண்டிப்பா வந்து ஃபேமிலிக்கு வந்து தேவைப்படுது. யாரு எப்படி இருந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வந்து நம்ம கொண்டுட்டு வரணும். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸு மற்றவங்க சரியில்லைன்னா கூட மாற்றிக்கலாம். ரிலேஷன் சரியில்லைன்னா என்ன பண்ணுறது? அது ரிலேஷன்னா அது எழுதி வைக்கப்பட்ட விதி. அதை என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொண்டுட்டு வரணும். அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அப்போ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வந்து உண்மையான அன்பு தேவைப்படுது. இந்த உண்மையான அன்பு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, இந்த அன்பினுடைய கடலாக விளங்கக்கூடிய இறைவனிடம்தான் ஏகப்பட்ட அன்பு இருக்கு. சோல் பவர், அந்த ஆன்மீக இறை அன்பை நம்ம அனுபவம் செய்யும் பொழுது எப்படி கடவுள் எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாரோ நம்மளால கூட அந்த மாதிரி அனைவரோடவும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அந்த மனப்பக்குவம் நம்மளுக்கு வந்து வரும். அதனால இந்த தியான பயிற்சியை நிறைய பண்ண பண்ண நம்மளை அறியாமலே நம்மளுக்கு வந்து அந்த இறைவனுடைய குணங்களாக விளங்கும் பொறுமை கடல்னு கடவுளை சொல்றோம். கூடவே அவர் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோட இருக்கிறாரு. அவரை நினைக்க நினைக்க நம்மளும் எல்லாரோடைய ரோலையும் ஏற்றுக்கொள்ள முடியும். எல்லாருமே யூனிக் பர்சனாலிட்டி, எல்லாருமே தனித்துவம் வாய்ந்தவர்கள். அதை புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா வந்து முக்கியமா ஃபேமிலி மெம்பர்ஸோட அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இப்போ அந்த குணங்கள் தியான பயிற்சினால கிடைக்குது.
நல்லது. ஓம் சாந்தி.